சமீபத்தில் ஐந்து நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் சென்ற பிரதமர் மோடிக்கு கானா திருநிடாட் நாடுகளின் உயரிய விருதுகள் வழங்கப்பட்டது இதன் மூலம் இருபத்தைந்து நாடுகளின் உயரிய விருதுகளை பெற்ற பிரதமராக சாதனை படைத்துள்ளார் பிரதமர் மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக பொறுப்பேற்றுள்ள பிரதமர் மோடி கடந்த இரண்டாயிரத்து பதினாறு முதல் தற்போது வரையிலான காலகட்டத்திற்குள் பெற்ற மிக உயரிய விருதுகளின் பட்டியல் ஆர்டர் ஆப் கிங் அபுதுல்லாசிஸ் சவுதி அரேபியா இரண்டாயிரத்து பதினாறு ஆர்டர் ஆப் அமனுல்லா கான் ஆப்கானிஸ்தான் இரண்டாயிரத்து பதினாறு ஆர்டர் ஆஃப் தி ஸ்டேட் ஆப் பாலஸ்தீன் பாலஸ்தீன் இரண்டாயிரத்து பதினெட்டு ஆண்டர் ஆப் மாலத்தீவு இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆண்டர் ஆப் சயத் அரபு அமீரகம் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆண்டர் தி ரெனேசன்ஸ் பஹ்ரைன் இரண்டாயிரத்து பத்தொன்பது லீஜியன் ஆப் மெரிட் அமெரிக்கா இரண்டாயிரத்து இருபது ஆண்டர் ஆப் பிஜி பிஜி தீவுகள் இரண்டாயிரத்து இருபத்தும் மூன்று ஆண்டர் ஆப் லகோஹு பப்புவான் நியூ கினியா இரண்டாயிரத்து இருபத்தும் மூன்று ஆண்டர் தி நைல் எகிப்து இரண்டாயிரத்து இருபத்தும் மூன்று லீஜியன் ஹானர் பிரான்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தும் மூன்று ஆண்டர் ஆப்ஹானர் வீஸ் இரண்டாயிரத்து இருபத்தும் மூன்று ஆண்டர் தி டிராகன் கிங் பூட்டான் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆண்டர் ஆப் சேன் டான் ரஷ்யா இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆண்டர் ஆப் தி நிகர் நைஜீரியா இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டொமினிகா அவார்ட் ஆப் ஹானர் டொமினிகன் குடியரசு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆண்டர் ஆப் எக்ஸலன்ஸ் ஆப் கயானா கயானா இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆண்டர் ஆப் முபாரக் தி கிரேட் குவைத் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆண்டர் ஆப் ஃப்ரீடம் ஆப் பர்போடா பர்போடாஸ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டர் ஆஃப் தி சார் ரன் கி ஆஃப் தி இந்தியன் ஓஷன் மொரிஷியஸ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஸ்ரீலங்கா மித்ர விபூஷனா இலங்கை இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டர் ஆஃப் மகோரியாஸ் மூன்று சைப்ரஸ் தீவுகள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டர் ஆப் தி ஸ்டார் ஆ கானா கானா இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டர் ஆஃப் தி ரிபப்ளிக் ஆ ட்ரினிடா டான் டொபேகோ ட்வினிடா டன் டொபேகோ இரண்டாயிரத்து இருபத்தைந்து